بسم الله الرحمن الرحيم.
மனைவி மீது கடமைகள் இருக்குது. இப்போ மனைவி, அதாவது கணவனுக்கு எப்படி கடமை இருக்குதோ அதே மாதிரி மனைவி மீது கடமை இருக்குது. அப்போது ரசூல்லா வந்து இந்த ஹஜ்ஜில் பேசுகிறாங்க, கடைசியாக ஒரு ஹஜ்ஜு செய்கிறாங்கல்ல, அதில் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது மனைவியர் விஷயத்தில் சில விஷயம் பேசுகிறாங்க. மனைவியர் விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்லும் அறிவுரையை ஏற்றுக்குங்க, சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, அவரிடமிருந்து வேறு எதையும் நீங்கள் உடைமையாக்கி கொள்வதில்லை அப்படின்னு அதாவது சொல்லிட்டு, பகிரங்கமான மானக்கேடான செயலில் ஈடுபட்டால் அவங்கள அடிக்க சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அவங்க மானக்கேடான செயல்களை செய்துவிட்டால் படுக்கையிலேருந்து விலக்கி விடுங்கள், காயம் படாதவாறு அவங்க அடிங்க, இந்த நடவடிக்கைகளுக்கு கீழ்ப்படிஞ்சால் வேறு வழியை தேடாதீங்க. உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு சில கடமைகள் உள்ளன, அவ்வாறே உங்கள் மனைவியருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் உள்ளன. உங்கள் மனைவியர் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாதெனில் உங்களுக்குரிய படுக்கை விரிப்பில் நீங்கள் வெறுக்கின்ற ஒருவரை அமரவிடக்கூடாது. இப்போ மனைவி வந்து எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒழுக்கக்கேடான விஷயம் வருவதற்கான வாசல்கள் என்னென்ன இருக்குது அதை எல்லாத்தையும் தடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், மாமா பையன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து திருமணம் செய்ய தடை செய்யப்பட்டவங்க கிடையாது. இந்த சமுதாயத்தில் எப்படின்னா சிச்சா பையன் அப்படின்னா அது அண்ணன் தம்பி அப்படிங்கிறோம், இதெல்லாம் இல்லை. அப்போ ஹிஜாபோட தான் இருக்கணும் அவங்களோட எல்லாம். மாமா பையனோட ஹிஜாபோட தான் இருக்கணும், சிச்சா பையனோட ஹிஜாபோட தான் இருக்கணும், பெருத்தா பையனோட ஹிஜாபோட தான் இருக்கணும். அப்போ கணவன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து உங்கள் மாமா பையனாகட்டும் உங்கள் சிச்சா பையனோ வரும்போது ஹிஜாபோட தான் இருக்கணும், இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த சண்டை அதனால் உருவாகுது அப்படின்னா அதுலலாம் கவனம் செலுத்தணும். இல்லை இல்லை நான் இங்கே சிச்சா பையனோட சின்னதுலேருந்து இப்படி பழகிட்டேன், இங்கே மாமா பையனோட இப்படி பழகிட்டேன், இங்கே இதெல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ்வுடைய சட்டம் என்ன, அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னாங்க அதை பார்க்கணும். அதை பார்க்கும்போது நபிசுல்லாஸ் இதை சொல்கிறாங்க, கணவன் வந்து வெறுக்கக்கூடிய நபர்கள், அதாவது வந்து அங்கே தீமை வந்து நிகழும் அப்படிங்கிற அடிப்படையில் சில விஷயங்கள் வந்து நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை கணவன் சுட்டி காட்டும் போது அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு தன்னுடைய முந்தைய நடவடிக்கையை மாற்றிக்கணும். நான் அப்படி இல்லை, நாங்கள் அப்படி பழகலை, இதையெல்லாம் பேசவே கூடாது. அல்லாஹ் ஒரு காரியத்தை சொன்னால் செவியுற்றம் கட்டுப்பட்டோம். அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னா செவியுற்றம் கட்டுப்பட்டோம். நாங்கள் பத்து வயசில் அப்படி இருந்தோம், பாஞ்சு வயசில் இப்படி இருந்தோம், இந்த பேச்சுக்கு வந்து இங்கே இடமே இல்லை. அப்போ இதையெல்லாம் நடவடிக்கை வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்காக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கை நல்ல விதமாக அமையும். இப்போ அதை தான் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் வீடுகளுக்குள் நீங்கள் விரும்பாத ஒருவர் அனுமதிக்கக்கூடாது. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய கடமை ரசூலுல்லாஹ் தான் சொல்கிறாங்க. ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு அது நிறைய செய்திகளில் வருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா மனைவி வந்து நான் வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் எதை விரும்புகிறான், அல்லாஹ் எதை விரும்பலை, அல்லாஹ் எதை வெறுக்கிறான், நான் வந்து ஒரு கணவனுக்கு எந்த வகையில் கட்டுப்படணும், இந்த கணவனுக்கு கட்டுப்படணும்னு சொன்ன மாத்திரத்தில் இன்னும் சில பேர் கணவன் எதை சொன்னாலும் கட்டுப்படுறது, தீயதை சொன்னாலும் கட்டுப்படுறது. ஏன்னா கணவனுக்கு கட்டுப்பட சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ்வோட ரசூல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸை வேற விதமாக புரிஞ்சுக்கிட்டு கணவன் தப்பாக சொன்னால் கூட கட்டுப்படுறாங்க. இது தவறான நிலைப்பாடு. கட்டுப்படுதல் அப்படின்னாவே நன்மையில் மட்டும்தான், கீழ்ப்படிதல் நன்மையில் மட்டும்தான். நபிசுல்லா சுட்டி காட்டுறாங்க, புகாரியில் முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்கு. கீழ்ப்படிதல் ஒரு நீளமான ஹதீஸோட ஒரு பகுதி அது. கீழ்ப்படிதல் அப்படின்னா நன்மையில் மட்டும்தான். அப்போ கணவன் சொல்லக்கூடிய விஷயம் நன்மையா இருக்கணும். நன்மைன்னா என்ன? குரான்ல உள்ளதா இருக்கணும், ஹதீஸ்ல உள்ளதா இருக்கணும், நபியோடைய வழிமுறையின் அடிப்படையில் சொல்லணும். அப்போ அந்த வழிமுறையில வந்து இருந்ததுன்னா அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய புறத்துல நிம்மதி ஏற்படும். என்னடா அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான்ல, அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமா உள்ளம் அமைதி பெறுதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைகள் இதுன்னு சொல்லி கணவனுக்கு மனைவி வந்து சொல்லும் போதும், மனைவிக்கு வந்து கணவன் சொல்லும் போதும், அதை ஏற்று நடக்கும் போதும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நிம்மதி ஏற்படும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம வந்து முன்னேறி வரணும். அப்போ குர்ஆன் ஹதீஸை படித்தோம்னா தான் இது வரும். ஸோ வெறுமனே பயான்கள் கேட்பதனால மட்டும் நம்ம வாழ்க்கை வந்து டோட்டலாக மாறாது. ஒரு கட்டத்துக்கு வந்து ஒரு பயானில் வந்து பார்த்த உடனே ஒரு ஏதோ வந்து எழுச்சி ஏற்பட்ட மாதிரி தெரியும். அது இல்லை. நாம் வந்து திருமணம் சம்மந்தப்பட்டது, கணவனுடைய உரிமை என்ன, கடமை என்ன, அதே மாதிரி மனைவியோட உரிமை என்ன, கடமை என்ன, குடும்பம் சம்மந்தப்பட்டது அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் படிப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய புக்கா, சின்ன சின்ன விஷயம்தான். ஒரு ஐம்பது ஹதீஸ், ஒரு அறுபது ஹதீஸ், ஆயத்துக்கள் வந்து பத்து ஆயத்து இருபது ஆயத்து, இதை கூட நம்ம படிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அடுத்த தலைமுறையை சரியாக உருவாக்க முடியாது. அதனால் மனைவிகள் வந்து தங்களுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக விளங்கி நடக்கூடிய மக்களாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.